ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பன்னீர் பிரியாணி தான். இதுக்கு மேலே நம்மளுக்கு பன்னீர், காளான், சோயா சங்க்ஸ் இதெல்லாம் நிறைய தேவைப்படும் ஒரு மாதத்துக்கு. ஸோ வந்து சாட்டர்டே வந்து நான் இதை செய்தேன். பன்னீர் பிரியாணி எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். நான் வந்து சின்ன குண்டானில் தான் செய்தேன். ஒரு 1.5 காப்படி அளவு தான் போட்டிருந்தேன். ஸோ அந்த அளவுக்குன்றதுனால அந்த குண்டா கரெக்டாக இருக்கும்ன்றதுக்காக எடுத்தேன். இப்போ வந்து அதில் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா பிரியாணி குதிர்தியாக வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூட என்ன பண்ணலாம், எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, கல்பாசி, அப்புறம் வந்து ரம்ப இலை இது போட்டாச்சு. இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். ரம்ப இலை வந்து வீட்டில் செடி இருந்துச்சுன்னா காஞ்சிச்சுன்னா கூட பரவாயில்ல, கட் பண்ணி கட் பண்ணி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை காஞ்சதே போட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். அது வேஸ்ட் பண்ணவே கூடாது. நம்ம பிரிஞ்சி இலை எப்படி அதே மாதிரி தான் பிரிஞ்சி இலை போட்டால் கூட மணமாக இருக்காது, பட் ரம்ப இலை போட்டால் அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ நல்லா அதுக்கு நல்லா பொரிஞ்சதும் நம்ம என்ன பண்ணலாம், நீட் நீட்டாக வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தேன். ஒரு 2 வெங்காயம் போல் அரிஞ்சிருந்தேன். அதை வெங்காயம் போட்டு ஒரு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 குட்டி தக்காளி போல் அரிஞ்சு வச்சுருந்தேன். அது கூடவே 3 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். வீட்டில் வந்து கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கிடையாது. ஸோ இருக்கிறத வச்சு நான் சூப்பராக வந்து பன்னீர் பிரியாணி பண்ணிட்டேன். அது வதங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் மஞ்சப்பொடி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு. அதோடு போட்டு வதங்கினேன்னா கொஞ்சம் பச்சை வரலாம் சீக்கிரமாக போகும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும் தனித்தனியாக வதக்கும் போது. இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம வெங்காயம் தக்காளி சுருண்டு வரணும். அந்த வதக்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டை பேஸ்டெல்லாம் அந்த பச்சை வாடை கூட போயிடும். ஒரு அரை பதம் நல்லா வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். முதல்ல நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன் நான். அதுக்கு அடுத்ததாக குழம்பு மிளகாத்தூள். அது கொஞ்சம் கலருக்காக தான் போடுறேன், அதில் காரமே இருக்காது, சும்மா ஒரு கலர் வந்து கொடுக்குன்றதுக்காக தான் குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக நான் கரம் மசாலா போட்டுக்கிறேன். லைட்டாக அந்த டேஸ்ட் வரணுன்றதுக்காக, பிரியாணி ஃப்ளேவர் வரணுன்றதுக்காக இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பன்னீரை க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பன்னீரையும் அதில் போட்டுடுறேன். சில பேர் வந்து தவாவில் ஃப்ரை பண்ணிட்டு போடுவாங்க. எனக்கு அந்த சாஃப்ட்னஸ் போய்டுன்றதுனால நான் என்ன பண்ணேன், இந்த மசாலாவோடே வதக்கிடுறேன். வதங்கும் போது கொஞ்சம் ஜூஸ்லாம் உள்ளே கொஞ்சம் அப்படியே இறங்குன மாதிரி இருக்கும். பன்னீர் சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் போல் வதக்கணும். ரொம்ப நேரம் கலர்னோன்னா பன்னீர் வந்து தூள் தூளாக ஆகிடும்.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுத்த ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். நான் வந்து எவ்வளோ குவான்டிட்டி, இப்போ ஒரு காப்படி எல்லாம் வச்சுருக்கோன்னா, ஒரு காப்படி நம்ம போட்டிருக்கோன்னா நம்ம என்ன பண்ணணும், 2 காப்படி தண்ணி ஊற்றணும். நான் வந்து 1.5 தான் ஊற்றுவேனே. இது சீரக சம்பா அரிசினால 1.5 தான் ஊற்றுவேன். இதே நம்ம வந்து டெய்லி சாப்பிட்ற ரைஸில் அந்த வீட்டு சாப்பாடு செய்யும் போது அது ஈக்குவலாக ஊற்றலாம். இப்போ நான் 1.5 ஊற்றிக்கிறேன், அந்த அளவு வச்சுங்க. நான் தண்ணி தனியாக கொதிக்க வச்சுட்டேன் கெட்டலில். இப்போ முதல்ல அரிசி ஊற வச்சேன் பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த அரிசியை போட்டு நல்லா கலருங்க. அதில் இருக்க ஈரப்பதம் வந்து அரிசியில் ஊறும். ஊறிட்டு அது நல்லா ஒரு டேஸ்ட் உதிரி உதிரியாக கொடுக்கும் நம்மளுக்கு. அதே போல் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ வந்து இது நல்லா மேலோட்டமாக ஒரு கலர் கலரிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ் கொஞ்சம் டைம் கொடுத்து பொறுமையாக நீங்கள் மூடி வச்சுட்டு அப்புறமேட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கிளாஸ் அளவு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆழாக்கு இல்லைன்னா காப்படி சில பேர் வீட்டில் இருக்கும். என்கிட்ட நான் ஆழாக்குன்னா இந்த மெஷர்மெண்ட்டு தான் நான் தண்ணிக்கு வச்சுருக்கேன். ஊற வைக்கும் போது ஆழாக்கில் ஊற வைப்பேன். ஆனால் வந்து நம்ம தண்ணி மெஷர் பண்ணும்போது அந்த கிளாஸ் தான் கரெக்டாக இருக்கும். 2.5 ஆழாக்கு போட்டிருந்தால 5 கிளாஸ் வரணும். 5 கிளாஸில் வந்து நான் 4 கிளாஸ் தான் ஊற்ற போகிறேன். கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸை கட் பண்ணிடணும். இது பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது. நான் இது வந்து ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருந்த தண்ணியை தான் நான் ஊற்றுறேன். நீங்கள் வந்து நான் பச்சை தண்ணி ஊற்றுறேன்னு நினச்சிக்காதீங்க. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாதம் அப்படியே நல்லாவே இருக்காது, குழஞ்ச மாதிரி வரும். நல்லா வந்து சுடு தண்ணி சலசலன்னு கொதித்த தண்ணி தான் ஊற்றணும். இப்போ என்ன பண்ணணும், இது வந்து எடுத்தோன்னே ஸ்லோ வச்சிடக்கூடாது. தண்ணி ஊற்றுனது நான் ஹை ஃப்ளேம் வச்சுட்டேன். ஹை ஃப்ளேம் வச்சுட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் உப்பும் போட்டுட்டேன். இது கூட தயிர் போட மாட்டாங்க. சிக்கன் பிரியாணிக்கு செய்கிறோம்ல அந்த மாதிரி இதுக்கு தயிர் போடாதீங்க, நல்லா இருக்காது. இது ஒரு பன்னீர் பிரியாணி பிளெயின் குஸ்கா மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் தயிர் போட்டால் வேறு ஃப்ளேவர் மாறிடும். இப்போ என்ன பண்ணோம், மூடி வச்சுட்டாங்களா, இது நல்லா சல சல சலன்னு கொதிக்க வச்சிடணும். கொதிச்சு வரவும் அப்புறம் தான் ஃப்ளேமை வந்து ஸ்லோ பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஒரு கலர் கலரி கொடுத்துட்டு அப்புறமேட்டு வந்து நம்ம வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். கலரும் போது கொஞ்சம் பார்த்து உஷாராக கலரணும். ஏன்னா பன்னீர் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால உடஞ்சிடும். இப்போ நான் ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் நான் விட்டுட்டேன். 10 மினிட்ஸ் கழிச்சு நான் திருப்பி வந்து ஓப்பன் பண்ணுறேன். பார்க்கவே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. இதை வந்து கலரணுன்னா உடஞ்சிடும்ன்றதுனால நான் என்ன பிளான் பண்ணேன், கலரி பார்த்தேன், எனக்கு வாட்ட வரல. ஸோ நான் என்ன பண்ணேன், உடனே வந்து அதை அப்படியே தூக்கி ஹாட் பேக்கில் வந்து கொட்டினோன்னா ஈஸியாக இருக்கும் அதில் கலரத்துக்கு.
எப்படி இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சூடாக வேணும்ல. ஸோ நான் அப்படியே அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் கலரிக்கிறேன். நான் கலரத்துக்கு முன்னாடியே வந்து நெய்யும் போட்டுக்கிறேன் தேவையான அளவு. ஏன்னா நமக்கு இப்போ கலரிட்டு திருப்பி நெய் போட்டால் இன்னொரு தடவை கலரணும். ஸோ அப்போ என்ன ஆகும், குழைய ஆரம்பிச்சிடும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் உதிரியாக இருக்கணுன்னுவாங்க, குழையக்கூடாதுன்னுவாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணுறது, கலரத்துக்கு முன்னாடியே ஊற்றியாச்சு. இதை தூக்கி நான் ஹாட் பேக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அவ்வளோதான், மொத்தமாக கொட்டிட்டேன். இப்போ நம்ம கலரிக்கலாம். ரொம்ப இதுவாக இல்லாமல் கொஞ்சம் மெல்லமாக சைட்லாம் கொஞ்சம் எடுத்து நெய் பரவலாக வரணும். கலரிட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். என்னோடய பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.